எல்லோருக்கும் எல்லாம் என்ற நோக்கோடு திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற போர் வாழ் தமிழ்நாட்டுக்காக தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கிறது. அதற்கு முத்தாய்ப்பாகத்தான் 2021ஆம் ஆண்டில் மாபெரும் வெற்றியை பெற்று பிளவுவாத சக்திகளின் சதிகளை முறியடித்து இந்தியாவிற்கே தமிழ்நாட்டை முன்னோடியாக்கியிருக்கிறது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு. அவருக்கு பக்கபலமாக தோளோடு தோள் நிற்கும் திமுக கழகத்தின் தொண்டர்கள் ஓரணியில் தமிழ்நாடாய் இணைந்து தற்பொழுது 2026 தேர்தல் களத்தில் போராட தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
எத்தனை படைகள் வந்தாலும் அவங்களோட வியூகங்களை முறியடிக்கிற கலைஞருடைய படை என்கிட்ட இருக்கு.
தமிழ்நாட்டுக்கான அரையிறுதிப் போட்டியாக இருந்த 2024ஐ வென்றது போல இறுதிப் போட்டியாக இருக்கும் 2026 தேர்தலையும் வெல்ல கழகம் தயார் நிலையில் உறுதியோடு உள்ளது.
அந்த ஃபைனல்ல நாம ஜெயிச்சாக வேண்டும்.
குறிப்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் அவரது அறிவுறுத்தல்களுக்கு ஏற்ப துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களிலும் கழக தொண்டர்களை சந்தித்து அவர்களின் எண்ணங்களை கேட்டு தொண்டர்களின் உணர்வுகளையும் பரிந்துரைகளையும் முதலமைச்சரிடத்தில் கொண்டு சேர்க்கிறார். தமிழ்நாடு முழுக்க படர்ந்திருக்கும் திமுக எனும் வீழ்த்த முடியாத ஆலமரத்தின் வெற்றியை தடுக்க எத்தனை தீய சக்திகள் வந்தாலும் அண்ணா கலைஞர் வழியில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் தலைமையில் துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலினின் வழி நடத்தலோடும் 2026 தேர்தலை வென்று வரலாறு படைக்கும்.